அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இறுதி நாளில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த முதன்மையான விஷயம் என்னவென்றால், பெருநாளைக்கு முன்பாக கொடுத்து முடித்து விட வேண்டிய ஒரு தர்மம், அதுதான் ஸகாத்துல் ஃபித்ர் என்றும் சதகத்துல் ஃபித்ர் என்றும் நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அது குறித்து முக்கியத்துவப்படுத்தி சொன்னார்கள். அபூதாவூதிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. ஸகாத்துல் ஃபித்ர், ஈகை திருநாளுக்கு அந்த தொழுகைக்கு முன்னால் கொடுக்கப்படக்கூடிய அந்த தர்மம் இருக்கிறதே, துஹுரத்துல் லிஸ்ஸாயிம், நோன்பாளிக்கு நோன்பில் ஏற்பட்ட மொத்த குறையையும் அது நிவர்த்தி செய்யக்கூடிய, சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை அந்த ஸகாத்துல் ஃபித்ர் செய்யும். மினல் லக்வி வல் ரஃபசி, நோன்பிலே வீணான விஷயங்கள் அல்லது அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியங்கள் நடைபெற்றிருக்கும் பட்சத்திலே அதையெல்லாம் நீக்கி சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை இந்த சதகத்துல் ஃபித்ர் செய்துவிடும் சொல்லிட்டு சொன்னாங்க. வ துஅமத்துல் லில் மசாக்கீன், மட்டுமல்ல அது ஏழைகளுக்கான உணவு, ஏழைகளுக்கான தர்மம் அது. மன் அத்தாஹா கபில ஸலா ஃபஹிய ஜகாத்தும் மக்பூலா, யார் ஈத் அன்று பெருநாளை தொழுகைக்கு முன்னால் அந்த தர்மத்தை கொடுத்து விடுகிறாரோ அது அல்லாஹ்விடத்திலே சதகத்துல் ஃபித்ராக அங்கீகரிக்கப்படும். ஒமன் அத்தாஹா பஅதஹா ஃபஹிய சதகத்தும் மின சதகா, தொழுகைக்கு பின்னால் அதை நிறைவேற்றினால் அது எல்லாரும் எல்லா நாட்களிலும் காலங்களிலும் செய்வதை போன்ற ஒரு தர்மமாக கணக்கிடப்படுமே ஒழிய, பெருநாளைக்கு கொடுக்க வேண்டிய நம் நோன்பில் ஏற்பட்ட குறைகளை குற்றங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாக்கியமான ஒரு ஃபித்ராக ஒரு சதகாவாக அது இருக்காது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பான சகோதரர்களே, எனவே உங்களை நான் முதலில் கவனப்படுத்திக் கொள்கிறேன். ஜக்காத்துல் ஃபித்ர் சதகத்துல் ஃபித்ர் இன்னும் கொடுக்கவில்லை என்றால் அதை முறைப்படுத்தி கொடுத்து விடுங்கள். உரிய நபர்களுக்கு கைகளிலே போய் சேர்த்து விடுங்கள். ஏழைகளுக்கானது அது. நமக்கு மார்க்கம் உலமாக்களுடைய சீரிய வழிகாட்டுதலிலே எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயித்து சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மஹல்லாவிலும் அல்லாஹின் பேரருளால் கடந்த 6-7 வருடங்களாக தொடர்ச்சியாக ஃபித்ராவை கிட்டாக ஒரு பயனுள்ளதாக ஒரு குடும்பத்திற்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு நல்ல ஒரு பொருட்களை இணைத்து சேர்த்து ஒரு தொகுப்பாக வழங்குகிறோம். அல்லாஹ்வின் அருளால் வழங்கி முடித்து விட்டோம் இன்ஷா அல்லாஹ். முடிக்காதவர்கள் கொடுக்காதவர்கள் இந்த ஒரு நாளையிலே நீங்கள் கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களை, பொதுவாகவே தர்மம் தலை காக்கும் என்பார்கள் இல்லையா? எல்லா காலத்திலையும் அது காக்கும். தலையை மட்டும் காக்காது, பல்வேறு விதமான இடைஞ்சல்களையும் காக்கும்.
நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கதை தெரியும். அந்த கதையை நான் உங்களுக்கு என்னன்னு விளக்கப்படுத்துறேன். சாதாரணமாக சொல்லி பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி இருக்கப்பா அந்த கதை அப்படின்னு சொல்றோம். ஒருத்தர் எதையாவது ஒன்று மறைச்சா அல்லது எதையாவது வந்து பூசி மொழுகுனா நம்ம சொல்ற ஒரு வழக்கு சொல் என்ன இது? முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றது. முழு பூசணிக்காவை யார் எப்பொழுது சோத்தில் மறைத்தார்? அந்த கேள்வி வேணுமா வேண்டாமா? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி என்ன என்றால், ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல செல்வந்தர், நல்ல செல்வ நிலையில் இருக்கக்கூடியவர். ஆனால் அவருக்கு ஒரு சின்ன ஒரு குறையான ஒரு செயல் இருந்தது. என்னன்னா, எப்பொழுதுமே பொதுவா மனுஷன் தான்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பார்க்கவே மாட்டான். தான்கிட்ட இல்லாததை மட்டுமே பார்த்து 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 பழக்கப்பட்டவன் மனிதன். தன்கிட்ட இல்லாத ஒன்று இன்னொருத்தன் இருந்தால் அது கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த செல்வந்தர் வீட்டிலே பூசணிக்காய் மரம் இல்லை. அந்த ஆளுக்கு ஒரு ஆசை, பூசணிக்காவை வந்து குழம்பு வச்சு சாப்பிடணும்னு சொல்லி. அதை என்ன செஞ்சிருக்கலாம், உரிய நபர்களிடத்துல போய் கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்கலாம். இந்த மனுஷன் என்ன செஞ்சாரு, தான் பக்கத்து வீட்டில் பூசணிக்காய் செடி இருந்துச்சு, மரம் இருந்துச்சு. செவுரேறி குதிச்சு அங்கே போய் அந்த பூசணிக்காய் வெட்டி தெரியாம கொண்டு வந்து வீட்டில் வந்து குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டான். இந்த ஆள் வந்து ரொம்ப ஏழப்பட்ட மனிதர் கிடையாது, நல்ல செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய மனிதர் தான். ஆனால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில்லறையான ஒரு எண்ணம் இது. அந்த சில்லறையான எண்ணம் சில சமயங்களிலே சில நபரிடத்திலே வெளிப்படும், எல்லாத்தையும் வெளிப்படாது, எல்லா சந்தர்ப்பத்திலும் வெளிப்படாது. சில நபர்களிடத்திலிருந்து சில சமயங்கள் வெளிப்படும். அப்படி இந்த மனுஷனுக்கு வெளிப்பட்டுருச்சு. குட்டு வெளியே தெரிஞ்சிருச்சு. காலப்போக்குல இந்த ஆளு தான் பூசணிக்காவை எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டதுன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படி பேர் ஆயிடுச்சுன்னா ஊர்ல, அந்த குடும்பமா அந்த பூசணிக்காவை களவாண்டி சாப்பிட்டானே அந்த குடும்பம் தானே இப்படி பேசினாங்க. இந்த ஆள் செஞ்ச வேலை அவன் காலத்தோடு மட்டும் முடியல, அவனுக்கு சந்ததிகள்லாம் வருவாங்கல்ல, வம்சம் வரும், அவனுக்கு புள்ள குட்டி, அதுக்கு அடுத்தடுத்த தலைமுறை, எல்லா பையனும் ஊர்ல பூசணிக்காய் திருடி தின்ன குடும்பமா அந்த குடும்பத்துக்காரனா நீ, அதுலயே உனக்கு பொண்ணு எடுக்கணும் இப்படி பேச்சு மனசெல்லாம் புண்ணாகி போச்சு அவங்களுக்கு. பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு அவங்க எல்லாம் நினைச்சாங்க, என்ன நம்ம முன்னோர்கள்ல யாரோ ஒரு பையன் செஞ்ச வேலை, மொத்த குடும்பமும் இந்த அவமானத்தை சுமந்து இருக்க வேண்டியதா இருக்குது, இதுக்கு ஏதாவது வழி செய்யணுமே. ஊர்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குடும்ப பேர் இருக்கும். கிராமங்களில் ஊர்களிலே போனால் நமக்கு தெரியும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதோ ஒரு பின்னணியில ஒரு பெயர் வைத்திருப்பார்கள். அந்த வீட்டுக்கார பிள்ளை அன்னைக்கு அவங்க அத்தா பேரை சொன்னா தெரியாது, வாப்பா பேரை சொன்னா தெரியாது, குடும்பத்து பேரை சொன்னா தெரியும். ஓ, இந்த ராவண்ணா மூணா குடும்பமா நீங்க வந்து அந்த வீட்டு குடும்பமா என்று கேட்பாங்க. அதே மாதிரி ஊர் முழுக்க பூசணிக்காய் திருடி தின்ன குடும்பம்னு ஆகிப்போச்சு பேர்.
அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு அந்த ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர்கிட்ட போய் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் முன்னோர்கள் யாரோ ஒரு ஆள் செஞ்ச வேலை, எங்கள் குடும்பத்துக்கே பூசணிக்காய் குடும்பம் பூசணிக்காய் குடும்பம் திருடி சாப்பிட்ட குடும்பம்னு பேராகி போச்சு. இதை மறைக்கணும், இதை இல்லாம ஆக்கணும், ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், அழகான வழி சொல்லட்டுமான்னு கேட்டார். சொல்லுங்க, தாராளமாக சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்துருக்கானா? நல்ல வசதி வாய்ப்பு நிறைய இருக்குது, அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. சரி, டெய்லி என்ன செய்யுங்க, ஏழைகளுக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடு போடுங்கன்னாரு. டெய்லி எண்ணிக்கையில் உங்களால் எத்தனை நபர்களுக்கு முடியும்? 50, 100 பேத்துக்கு கூட கொடுக்க முடியுமே எங்கள் வீட்டில், அவ்வளோ ஆன இருக்கு, அல்லாஹ் கொடுத்துருக்கான். சரி, டெய்லி 100 பேத்துக்கு சாப்பாடு போடு, எப்போ வந்தாலும் சாப்பாடு உங்கள் வீட்டில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சாப்பாடு போட்டு, சாப்பாடு போட்டால் எங்கள் வீட்டு பேரை போயிருமா, நீ போட அப்படின்னாரு அவரு. உடனே இந்த மனுஷன் போய் இந்த பிள்ளை எல்லாம் சேர்ந்து, இன்னையிலிருந்துப்பா நம்ம வீட்டில் டெய்லி 100 பேத்துக்கு சாப்பாடு, யாருனாலும் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு பொது அறிவிப்பு. ஏழைகள், வறியவர்கள், வழிப்போக்கர்கள், பயணிகள், பசியோடு வந்தவர்கள் எல்லாரும் யாராவது கேட்டாங்கன்னா அவங்க அந்த வீட்டில் சாப்பாடு போடுறாங்க, போய் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. பசியோடு இருப்பவங்கள்ட்ட யாராவது வந்து பசிக்குதுங்க சாப்பாடு தான், அந்த வீட்டுக்கு போங்க, அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அப்படி ஒரு ட்ரெண்டிங் மாறிக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, அவர் கொடுத்துட்டே இருக்கார் சாப்பாடு. சாப்பாடு கொடுத்து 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 ஒரு கட்டத்தில் எப்படி அந்த வீட்டுக்கு பேரு அந்த பகுதி முழுக்க மாறிடுச்சுன்னா, சாப்பாடு போடுறவங்கள பசிச்சா அந்த வீட்டுக்காரங்க பிள்ளை அன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. சாப்பாடு போடுவாங்களே இந்த ஏழைகளுக்கெல்லாம் டெய்லி 100 பேத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்களே, அந்த வீட்டு பையனா நீ, உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வைக்கணும்பா, எவ்வளோ பேர் உங்க வீட்டுக்கு அப்படின்னு மாறி போச்சு காலத்துல. அப்போ அந்த பூசணிக்காய் எதுல மறைஞ்சு போச்சு சொல்லுங்களேன்? சோறுல மறைஞ்சு போச்சு. பூசணிக்காவை சோத்தில் மறைத்த கதை என்றால் இதுதான். அந்த பூசணிக்காய் அவர் செய்த ஒரு செயல், அவர்களுக்கு பின்னால் வந்த சந்ததியினர் சோறு கொடுத்து சோறு கொடுத்து சாப்பாடு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அந்த பழி சொல்லி அப்படியே மறைத்து விட்டார்கள். அன்பர்களே, நல்லதும் கொடுத்தலும் இதுதான் நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவேதான் மார்க்கம் மகிழ்ச்சியான நேரம் பெருநாள், அதுலேயும் கூட ஏழையை மறந்துடாதேன்னு சொல்லுது. இல்லாதவங்க, சாப்பிடாதவங்க, கஷ்டப்படுறவங்களை நீ மறந்துடாத, கொடுத்துரு, அவங்களுக்கானதை கொடுத்து விட்டு நீ வந்து பெருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடவா என்று. நான் கடந்த ஜும்மாவிலே நான் சொல்லியிருந்தேன், கொடுப்பதால் உலகத்தில் கிடைக்கக்கூடிய 5 பலன் சொன்னேன். ஜும்மாவில் வந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும். 5 பலன்களை அல்லாஹ் உலகத்தில் தர்றான், 5 பலன்கள் ஆகிரத்தில் தர்றான். நான் அப்படி கோடிட்டு காட்டுகிறேன். கொடுத்தால் உலகத்தில் கிடைக்கக்கூடிய 5 பலன்கள் என்ன? முதல்ல அல்லாஹ் சோதனைகளை தடுப்பான். நமக்கு வரக்கூடிய சோதனைகளை நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கொடுத்தல் இருக்கிற சதக்கா அது தடுத்துக்கிட்டே இருக்கும், தடுத்துக்கிட்டே இருக்கும். எனவே தான் நபி சொன்னாங்க, பாக்கிரு பிஸ்ஸதகா ஃபஇன்னல் பலா லா யத்தஹத்தா பிஸ்ஸதகா. நீங்கள் காலையிலேயே கொடுங்கள், அதிகாலையிலேயே இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அல்லாஹ் அதை வைத்து உங்களுக்கு ஒரு சோதனை, இன்னைக்கு ஒரு ஆபத்துன்னா அதை அதன் மூலமா தடுத்துருவான். சொல்லுவோம்ல, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுப்பா அப்படிம்போம். கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுன்னா அடிச்சு தூக்கியிருப்பான், நான் பிசுங்கியிருப்பேன், ஒண்ணும் இல்லாம அந்த ரோட்ல இருந்து வலிச்சு எடுக்கக்கூடிய சூழல்ல தான் வந்து நின்றுருக்கோம். ஆனா என்னமோ தெரியல, யாரோ செஞ்ச துவா, யாரோ செஞ்ச செயலை நீ காப்பாத்தி சொல்லமா இல்லையா? இது துவா அல்லது யாரோ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் முன்னோர் கொடுத்த சதகா, அதுதான் காத்திருக்கு. அப்ப முதல்ல விஷயம் உலகத்துல கிடைக்கிறது பலாக்களை, சோதனைகளை அல்லாஹ் தடுப்பான். ரெண்டாவது, உங்கள் பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். உலகத்தில் அல்லாஹ் தர்றான், கொடுத்தால் பொருளாதாரத்தில் பரக்கத்து கிடைக்கும். மூணாவது, நோய் நொடிகள் நீங்கும். இன்னைக்கு நோயோடு நொம்பலத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் நோயற்ற வாழ்க்கையை அடைய வேண்டும் என்றால் கொடுத்துட்டு போங்க. ஒரு பெரிய ரிப்போர்ட்டு ஏதோ ஒரு முன்ன பின்ன தெரியுமோன்னு பயமா இருக்கு எனக்கு. நான் ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கேன், ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன், அல்லது வந்து ஹார்ட் ரிலேட்டடாக ஏதோ ஒரு பிரச்சனை போய் செக்அப் பண்ணியிருக்கேன், ஏதாவது முன்ன பின்ன வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு பயமா இருக்குது. ஒன்றும் பயப்படாதீங்க, சதக்கா செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு போங்க. அல்லாஹ் நான்னா உல்டாவா அந்த ரிப்போர்ட்டையும் மாத்திடுவான். இது மூணாவது விஷயம். நாலாவது உலகத்திலே கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்றால் மன இறுக்கம், மன அழுத்தம் நீங்கும். கொடுத்தலுங்கிறது ஒரு சிறிய சந்தோஷமானது. கொடுக்கிறது சந்தோஷம். ஏன்னா அது அதாவது தன்னிடத்திலே வந்து நான் நல்லா இருக்கிறேன், சிறப்பாக நான் கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது. வாங்கும் பொழுது அது ஒரு விதமான ஒரு இழிவு நிலையை காட்டுகிறது இல்லையா? அப்போ மன இழுக்கத்தை போக்கும் நாலாவது. ஐந்தாவது, ஒவ்வொரு நாளும் 2 மலக்குமார்கள் நான் கொடுத்தேன்னா எனக்காண்டி துவா செஞ்சுட்டே இருப்பாங்க, நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த அஞ்சுமே உலகத்தில் அல்லாஹ் தர்றான் பலன்கள். 5 பலன் ஆகிரத்தில் தருவான். என்னதெல்லாம்? ஒன்று, நாம் கொடுக்கும் தர்மம் நமக்கான ஆதாரம். அல்லாஹ்விடத்துல அந்த தர்மம் சொல்லும், யா அல்லாஹ் கொடுத்தான், நிறைய கொடுத்தான், உலகத்துல நிறைய தர்மம் செஞ்சான், யா அல்லாஹ் இவரை பாதுகாத்துன்னு சொல்லி ஆதாரமாக அல்லாஹ்விடத்துல பேசும். ஒன்று. ரெண்டாவது, நாம் செய்த பாவங்களை எல்லாம் நாம் கொடுக்கும் தர்மம் அழிக்கும். அழிக்கும். நாங்கள் சல்லாசலம் அஸ்ஸதகத்து துத்ஃபிஉல் ஹதீஅத கமா யுத்ஃபிஉன்னா கமா யுத்ஃபிஉல் மாஉ அன்னார். நெருப்பை எப்படி தண்ணீர் அணைக்கிறதோ அப்படி நீங்கள் செய்யும் தர்மம் உங்கள் பாவத்தை அணைக்கும், கரைக்கும். நாங்கள் சல்லா சொல்லம். அப்ப ரெண்டாவது பலன் ஆகிரத்தில். மூன்றாவது, நரகை விட்டு காப்பாற்றக்கூடிய கேடயம் நாம் கொடுக்கும் தர்மம். எனவே தான் தர்மம் தலை காக்கும்னா இங்க காக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆகிரத்துல காக்கணும். நரகத்தை விட்டு தடுத்து நிப்பாட்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹுவின் பாதையிலே கொடுங்கள், வத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தமரா, நரகத்தை விட்டு உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு துண்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்தாவது காத்துக்குங்க. ஒரு துண்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்தாவது எதையாவது கொடுத்து யாருடைய பசியாவது ஆத்த முடியும்னா அப்படியாவது கொடுத்து நரகத்தை விட்டு உங்களை காத்துக்குங்க. இது மூணாவது பலன். நாலாவது பலன் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய அரிசின் நிழல் கிடைக்கும் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நாளைக்கு மறுமையிலே. நிழலில்லாத அந்த நாளிலே அல்லாஹுவின் நிழல் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது, சுவனத்திற்கு பல வாசல் உண்டு. அந்த வாசலிலே ஒரு வாசலுக்கு பெயர் பாபு சதகா.
கொடுத்தவர்கள் நுழையக்கூடிய வாசல், சதக்கா செய்தவர்கள், தர்மம் செய்தவர்கள், அதிகமாக வழங்கக்கூடியவர்கள் நுழையக்கூடிய வாசல். அந்த வாசல் வழியா யாருக்கெல்லாம் என்ட்ரி, யாருக்கெல்லாம் அங்க பாஸ் கொடுத்து உள்ள கூட்டுவாங்க அப்படின்னா, உலகத்துல யார் அதிகமாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த 5 பலனையும் அல்லாஹ் ஆகிரத்துல தர்றான். இப்போ துன்யாவிலும் கொடுத்தால் பலன், ஆகிரத்திலும் கொடுத்தால் பலன். ஆக கொடுப்பது தான் மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய முக்கியமானது. எனவே தான் உலகத்துல நீங்க பார்த்துருக்கீங்களா, பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பேர் நடமாடுவாங்க. ஆனா ஏழை முஸ்லீம்கள், மிஸ்கீன்கள், இல்லாப்பட்டவர்கள் முஸ்லீம் என்ற அடையாளம் தெரிந்தாலே பாய் ஏதாவது தாங்க பாய். ஏன் கேட்குறாங்க? பாய்னா முஸ்லீம்கள்னா கொடுப்பாங்க. ஒரு ரிசர்ச் லண்டனிலேருந்து வெளியாகக்கூடிய ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையிலே ஒரு சின்ன ஒரு செய்தி போட்டிருந்தார்கள். என்னவென்றால், உலகத்திலேயே அதிகமாக கொடுப்பது யார்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் தான் கொடுக்குறாங்க அதிகமாக கொடுக்கிறது. அது வேற ஒன்றும் இல்லை, பேரிடர் காலங்களில் பார்த்தால் மட்டும் போதும். நம்முடைய நாம் இருக்கக்கூடிய பகுதிகளிலே பேரிடர் காலங்கள் என்று சில காலங்கள் வருதுல, அந்த சமயத்தில் யாரு போய் இறங்கி நிற்கிறா, யாரு கொடுக்கிறா, யார் அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கிறா அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். எனவே அன்பர்களே, இன்னும் இன்னும் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் நமக்கு வளத்தை தருவான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அன்ஃபிக், நீ கொடு, நீ செலவு செய், உன்ஃபக் அலைஹி, உனக்கு அல்லாஹ் கொடுப்பான். நீ கொடுத்தால் அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். இல்லைங்க செலவாய் பெருமை, எனக்கு தேவை நிறைய இருக்கு என்று சேர்த்தி வைத்தால், சேர்த்தி வைத்தல் என்பது அது மனநிறைவை தராது, கொடுத்தல் என்பதுதான் மனநிறைவை தரும். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தோடு வாழக்கூடிய நல்ல சிந்தனையை, நல்ல எண்ணத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நிறைவாக தருவானாக. இந்த ரமதானுடைய 30 நாட்களையும் சிறப்பாக நல்லமல் செய்திருக்கிறோம். சிறப்பான முறையிலே உட்கார்ந்து, போனவங்க போனாலும் சரி, நாங்கள் உட்கார்ந்து கேட்கறத கேட்டு தான் போவோம் அப்படின்ற சிறந்த எண்ணத்திலே ஏதோ சில விஷயங்களை அல்லாஹ் நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுத்தினான். அதை உட்கார்ந்து கேட்பதற்கு வாய்ப்பையும் நம் எல்லோருக்கும் தந்தான். அல்லாஹ் கேட்டதின்படி சொன்னதின்படி நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.